அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வீடியோ எது எதுக்காக நான் வந்து பதிவு பண்ணுறேன்னா, இப்போ நடந்துட்டு இருக்க அந்த இஷ்யூவை பற்றி நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் அந்த பதிவை நான் வந்து இது பண்ணுறேன். நேற்று வந்து உமன்ஸ் கமிஷனர் இதுலேருந்து வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து ப்ரெஸ்ஸில் வந்து போட்டிருந்தாங்க, மீடியாஸ் அண்ட் இதில் பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் இந்த மாதிரி ஆக்சுவலி நடந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்தது தான் ஒன்று வெளியே வந்துச்சு, ஓகேவா? ஆஹ் ரங்கராஜ் வந்து ஒத்துக்கிட்டாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு அந்த இன்வெஸ்டிகேஷன்ல அந்த மேடம் முன்னாடி. அண்ட் டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு அவர் வாயால அவர் சொன்னார். அந்த ரூம்ல ஆக்சுவலி நான் வந்து சொல்றேன், அவர் அவர் இருக்கிறாரு, நான் சொல்றேன் இல்ல மேம் வேண்டாம், இது வந்து நாளை பின்ன வந்து அவர் வந்து ஏதாவது சொல்லுவாரு, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட ஃபே அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கவங்கள்ட்ட ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு. என்ன நியூஸ்னா, இது ரங்கராஜோட குழந்தை இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரங்கராஜோட குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேக்குறேன். நீங்க தான் வந்து விளக்கு பிடிச்சிங்களா? ரெண்டு வருஷம் எங்க போனீங்க? டூ இயர்ஸ் எங்க போனீங்க? டூ இயர்ஸா இவர் என் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்காரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சு நீங்க எல்லாம் எங்க போனீங்க அப்போ? ஸோ லாஸ்ட் பார்ட், லாஸ்ட்டாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து நான் அந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். திருமணம் வந்து வற்புறுத்தின் பேரால் பண்ணிக்கொண்டா, காசுக்காக பண்ணி மிரட்டி பண்ணிக்கிட்டா அப்படின்னாரு. அது அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அவருக்கே அந்த மனசாட்சிக்கு தெரிஞ்சிருக்கும், ரங்கராஜோட மனசாட்சிக்கு தெரிஞ்சிருக்கும் அது பொய்யான ஸ்டேட்மெண்ட்ங்கிறது. ஏன்னா அவ்வளோ மெசேஜஸ் வச்சுருக்கேங்க ஆக்சுவலி. மக்களுக்கு அதை காமிக்கணும்னா கூட நான் காமிப்பேன். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக காமிக்கேன். என் நம்பர் ஆஃப் மெசேஜஸ் வச்சுருக்கேன். அதில் அந்த மெசேஜஸ் நீங்கள் ரீட் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், அதில் அவ்வளோ ஒரு லவ் இருக்கும். It's not a blackmail emotional, இது எமோஷ்னல் தான் இருக்குமே தவிர பிளாக்மெயிலாக இருக்காது. அப்படி வந்து என் பார்ட்டை விட்டுருங்க, அவர் சைட்ல இருந்து அவ்வளோ மெசேஜஸ் வரும். லவ் you பொண்டாட்டி, மிஸ் you, அது இது. நான் எத்தனை வீடியோஸ் அனுப்புவார் தெரியுமா டே டு டே. அதாவது நான் வந்து ட்ராவலில் இருந்தாலோ இல்லை அவர் ட்ராவலில் இருந்தாலோ என்னை அவ்வளோ மிஸ் பண்ணி டேட் அப்டேட் பண்ணிட்டு இருப்பார். அதில் ஒன் ஆஃப் the video தான் அந்த ஓய் பொண்டாட்டி. ஸோ இந்த மாதிரி நிறைய என் நம்பர் ஆஃப் இது இருக்கு. அது அது எப்படி அவர் வந்து எனக்கு வந்து டினை பண்றாருன்னு தெரியல. ஒரு சின்ன குழந்தை கூட அந்த வீடியோ காமிச்சா கூட அந்த குழந்தை அந்த வீடியோ அப்சர்வ் பண்ணிட்டு அந்த வீடியோல இருக்கிற அங்கிள் வந்து ஹாப்பியா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே பிளாக்மெயில் பண்ணி இது பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நான் பிளாக்மெயில் பண்ணியிருந்தா மிஸ்டர் ரங்கராஜ் என்ன பண்ணியிருந்திருக்கணும், போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். He has lots of influence. இப்போ அந்த இன்ஃபுளுன்ஸ் வச்சு தான் அவர் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. நான் எந்த ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி அவர் வந்து அதை வந்து அந்த கேஸை டைவர்ட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாரு. யூடியூபர்ஸ்க்கு வந்து காசு கொடுத்து என்னை வந்து கொச்சப்படுத்தி பேச வைக்கிறார். எல்லாத்துக்குமே எனக்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, அவர் பேச வச்சிருக்காருங்கிறதுக்கு எனக்கு எவிடன்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே வந்து அவர் வந்து அத்தனை பேருக்கு காசு கொடுத்து பண்ணியிருக்காருங்கிறத எவிடன்ஸா என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். ஆஹ் இதெல்லாம் தாண்டி ஆஹ் அவருக்கே தெரியும் ஆஹ் இது வந்து ஆஹ் அப்படி கிடையாதுங்கிறது. கா பிளாக்மெயில் பண்ணி தான் அவர் வந்து கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் ஒரு கால் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இல்லை ஆன்லைனில் போலீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணலையே. ரெண்டு வருஷம் ஒரு பொண்ணோட பிளாக்மெயில் பண்ணி எப்படி ஒரு பொண்ணோட நீ குடும்பம் நடத்த முடியும்? எனக்கு புரியல. ஆனா இன்னைக்கு வந்து காசுக்கா காசுக்காகங்கிறப்போ எனக்காக இந்த ரெண்டு வருஷத்துல அவர் என்ன பண்ணுனாரு? எனக்கு வீடு வாங்கி கொடுத்தாரா, இல்ல ப்ராப்பர்ட்டி எழுதி கொடுத்தாரா, இல்ல அவர் ஏதாவது ஷேர் கொடுத்துருக்காரா? எதுவுமே கிடையாதுங்க. இன்ஃபேக்ட் அவருக்காக நான் தான் செலவு பண்ணியிருக்கேனே தவிர அவர் எனக்காக என்ன செலவு பண்ணாரு? எதுவுமே கிடையாது. அவருக்கே தெரியும் இதெல்லாம் பொய்ங்கிறது. ஆஹ் அந்த நாலு செவத்துக்குள்ள அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூம்லயே அவர் அவரே சொல்லிக்கிட்டாரு, ஜாய் மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த மெசேஜஸ்லாம் ஈவன் எனக்கே மெசேஜ் பண்ணியிருக்காரு. I am the luckiest husband in the world, உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாமே இருக்குங்க என்கிட்ட, எல்லா மெசேஜஸுமே இருக்குது. அதெல்லாம் மக்களுக்கு நான் காமிச்சேன்னா மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் எப்படிப்பட்டவருங்கிறது வந்து மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அதாவது அதுல இன்னொரு, அது என்னுடைய குழந்தை என்றால் எனக்கு புரியல. ஏதாவது ஆக்சுவலி பேசிட்டு அது தப்பாயிடும், பப்ளிக்ல பேசினா அது தப்பாயிடும். ஸோ பர்சனலை வந்து பர்சனலாக வச்சுக்கணும், அதை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. அதெல்லாம் கேட்கணும்னு வருது, பட் இல்லை, அது என் குழந்தை என்றால் உன் குழந்தை எல்லாமே யார் வீட்டு குழந்தை அது? உன் குழந்தை. ஆனா உன் குழந்தை சாவும் ஒன்றும் சும்மா விடாது ரங்கராஜ், நிஜமாவே விடாது. உன்னை சுத்தி சுத்தி அடிக்கும். இன்னைக்கு பண்ணதுக்கு சுத்தி சுத்தி கர்மா விடாது. அதாவது அந்த குழந்தை என்ஐசியூல இருக்கு, அந்த குழந்தைய நீ கொச்சப்படுத்துற பாத்தியா? என்ஐசியூல இருக்கிற அம்மாக்களுக்கு மட்டும்தான் அந்த வலியின் வேதனை தெரியும். எனக்கு தெரியல இங்க எத்தனை பேர் வந்து என்ஐசி மாமிஸ் என்னோட ஃபாலோவர்ஸ்ல இருக்கீங்கன்னு தெரியல. அவங்களுக்கு அவங்களால மட்டும்தான் அதை ஃபீல் பண்ண முடியும். அந்த ரூம்குள்ள போகும்போது அப்படி வலிக்கும். ஒரு ஒரு வாட்டி அந்த ரூம்குள்ள போகும்போது அப்படியே அழுதுட்டு தான் வெளியே வருவேன். அங்க இருக்கிற குழந்தைங்களை பார்க்கும்போது அப்படியே மனசு துடிக்குது, என்ன வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒரு ஒருத்தரையும் டியூப்ல போட்டு அந்த பச்சை குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுது.
என் குழந்தை ஆப்ரேஷன் முடிஞ்சு என்கிட்ட ஒரு வாட்டி தான் காமிச்சாங்க ஆக்சுவலாக. அடுத்த டென் மினிட்ஸில் அது என்ஐசியூ போயிடுச்சு. அப்புறம் டெய்லி ஃபீடுக்கு மட்டும் அந்த ரூம்குள்ளே போவேன். அந்த ரூம்குள்ளே போயிட்டு வரும்போது அந்த அம்மாக்களுக்கு இருக்க ட்ராமா இருக்கே, அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அந்த குழந்தைங்க வந்து அந்த அந்த சைடு ஒரு டியூபு, நோஸில் ஒரு டியூபு, வாயில் ஒரு டியூபு, அவ்வளோ வந்து அந்த குழந்தைங்கள போட்டு அந்த ரூம்குள்ள போயிட்டு மட்டும் வாங்க, வாழ்க்கை என்னன்னு உங்களுக்குலாம் புரியும். என் குழந்தைன்னு இல்லை, அந்த ரூம்ல இருக்க எந்த குழந்தையும் என்னால் பார்க்க ஃபேஸ் பண்றதுக்கு முடியல. ஒரு ஒரு வாட்டியும் போயிட்டு வரும்போது அவ்வளோ நான் கோத்ரூ பண்றேன். அந்த அந்த நிலைமையில நீ இன்னைக்கு உன் குழந்தைய வந்து அப்படி இருக்க ஒரு குழந்தைய நீ கொச்சப்படுத்துற. அப்போ அந்த குழந்தையோட சாபம், கண்ணீர், வேதனை எல்லாம் உன்னை சும்மா விடுமா ரங்கராஜ்? விடாது. கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும். டிஃபமேஷன் கேஸ் போடுறீங்க, பர்சனாலிட்டி சூட் கேஸ் போடுறீங்க, அவ்வளோ அப்படி இப்படி அலை விடுறீங்கல்ல, ப்ரெக்னன்சிலேருந்து அலை விடுறீங்க. அதாவது லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னன்சி. இன்னைக்கு நான் வந்து ப்ரீ ஜாப்ல பேபி வந்ததுக்கு காரணம் மிஸ்டர் ரங்கராஜ் தான். ஏன்னா என்னை அலைய விட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி, இப்போ கூட ஃபோர் டேஸ் தான் ஆகுது டெலிவரி ஆகி, அது கூட என்னால் நடக்க முடியல, வாக் பண்ண முடியல. அது ஒரு மாதிரி சி செக்ஷன் மாமிஸ்க்கு மட்டும்தான் தெரியும் அந்த பெயின், அண்ட் என்ஐசியூ மாமிஸ்க்கு மட்டும்தான் தெரியும் நம்ம என்ன கோத்ரூ பண்ணுவோம். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு உன் குழந்தைய கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுற, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இல்லவே இல்லைல்ல. நீங்களாம் வெளியே ஈவெண்ட்டுக்கு சிரிச்சுட்டு ஜாலியாக போற, உன்னெல்லாம் பார்த்து யாரும் கேள்வி கேட்கலையா? எனக்கு புரியவே இல்லை. ஈவெண்ட்டுக்கு போற, அங்கே போற, ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த சாபம் சும்மா விடாது. எல்லா கேஸும் போடுறீங்க, ப்ளீஸ் டிஎன்ஏக்கும் வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க. அண்ட் ரெண்டு டெஸ்ட் எடுத்துடலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இன்சைடு இந்தியாவுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து நாளைக்கு டிஎன்ஏ கூட மாற்றி எழுதிடுவீங்க. ஸோ அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் நீங்கள் பண்ணிடுவீங்க, இருக்குது, பண்ணலாம். ஸோ அப்ராட்லேயும் ஒன்று எடுத்து வச்சுருங்க, பெஸ்ட்டு. ஸோ அப்ராடில் போய் யாரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்க? பண்ண முடியாது. அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே இருக்கிறவங்கள தமிழ்நாடு காசு கொடுத்தா என்ன வேணாலும் வாங்கிடலாம். ஸோ நான் ரெடியாக இருக்கிறேன். மிஸ்டர் ரங்கராஜ், தைரியமான ஆம்பளையாக இருந்தால் வாங்க.